பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி நம்ம பொதுவாக தினசரி கேலண்டர் எல்லாம் பார்த்திங்கன்னா ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த மாதிரி எல்லாம் போட்டு இல்லை இந்த மாதிரி காரியம் செய்யலாம், செய்யக்கூடாதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இதனுடைய இந்த ராகு காலம் யமகண்டத்தினுடைய சூட்சும ரகசியம் என்னன்னு தெரிஞ்சிட்டோம்னா சில விஷயங்களை நம்ம செய்வதற்கு தயாராகி கொள்ளலாம், மனதிலே உறுதி ஏற்படுத்தி கொள்ளலாம். அதாவது இந்த மறைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் வெளிப்படையாக பாமர மக்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உலகத்திலேயே நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாற வேண்டுமா அப்படின்னா பாருங்கள், இதில் இந்த ராகு காலம் யமகண்ட நேரங்களில் நடக்கக்கூடிய அந்த சூட்சும ரகசியத்தை நம்ம தெரிந்து கடைப்பிடித்தாலேயே உலகத்தில் வாழ்க்கையில் மிக மிக அதிர்ஷ்டசாலியாக நாம் மாறிவிடலாம். ராகு காலம் ராகுவிற்கு உரிய காலம், யமகண்டம் கேதுவிற்கு உரிய காலம். பொதுவாக இந்த ராகு காலம் பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்க எதையுமே ராகு காலத்திலேயே யமகண்டத்திலேயே நம்ம செய்ய மாட்டோம். அதனால் எந்தெந்த விஷயங்களை நம்ம எதை செய்யலாம்ங்கிறத இந்த சூட்சும குறிப்புகளை தெரிந்து கொண்டால் நல்ல முறையிலே கடைப்பிடிக்கலாம். வாழ்க்கையில் நடக்காத நல்லதை கூட நடத்தி காட்டுவார் ராகு. அதாவது ராகு கால யமகண்ட நேரங்களுடைய சூட்சுமம் இங்கே தான் அடங்கி இருக்குது. நம்பிக்கை உள்ளவர்கள் இதை பாருங்கள், நல்லா ஃபாலோ பண்ணுங்கள், 1 2 பரீட்சித்து பாருங்கள். அதில் உங்களுக்கு வெற்றி கிடைத்தால் தொடர்ந்து அந்த மாதிரியான நிகழ்வுகளை ராகு காலத்திலோ யமகண்டத்திலோ செய்யலாம். ராகு ஒரு சின்ன விஷயத்தை கூட பிரம்மாண்டமாக பெருசு பண்ணி காப்பாற்றி சொல்லிடுவார். அது ஒரு நிழல் கிரகம் என்பதாலும் நம்முடைய மதியை மயக்கக்கூடிய வேலையை இவர் அப்படியே மெதுவாக செய்ய ஆரம்பித்து பிரம்மாண்டத்தில் கொண்டு போய் நிறுத்திடுவார். உதாரணத்துக்கு நீங்கள் 10 ரூபாய் செலவு செய்யணும்னு நினச்சா அந்த ராகு கால நேரத்தில் அந்த செலவை பண்ண போனீங்கன்னா 10ங்கிறது 1000 ரூபா வரைக்கும் உங்களை மயக்கி அந்த செலவை செய்து விடுவார் இந்த ராகு பகவான். அதனால தான் எல்லாவற்றையும் இழுத்து விடக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார். அதனால தான் ராகு காலத்தில் பொதுவாக அடக்கி வாசிப்போம், நம்ம நல்ல வேலைகளையும் செய்ய முடியாமல் தடுத்து விடுவார். அதாவது அதனால தான் நல்ல காரியத்தை ராகு காலத்தில் செய்யாதீங்கன்னு சொல்கிறது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு மறைந்திருக்கும் மர்மம் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வராத ஒரு விஷயத்தை சிலதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம், இல்லை பண்ணுனா கெடுதல் நடக்கும், கஷ்டம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அதை ராகு காலத்தில் செஞ்சோம்னா திருப்பி திருப்பி அந்த ராகு பகவான் அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை செய்யாமல் தடுத்து விடுவாராம். உதாரணத்துக்கு குழந்தைக்கு வந்து ஐஸ்கிரீம் பிடிக்கும், டெய்லி அது ஐஸ்கிரீம் வேணும் நச்சுது அப்படின்னா, நீங்கள் ராகு காலம் வரக்கூடிய தருணத்தில் அந்த ஐஸ்கிரீமை வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுங்க. அது வந்து கொஞ்ச நாளில் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடிய அந்த மனோபாவத்தையே மாற்றிக்கொள்ளும். அதுபோல தான் இப்போ குழந்தைக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கெடுதல், சளி பிடிச்சிக்கும், தொண்டை கட்டிக்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நிறையா இருக்குது. பெரியவங்களுக்கே அந்த மாதிரி வருது, அப்போ குழந்தைங்க மாத்திரம். அதனால் இந்த மாதிரி ராகு காலத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணீங்கன்னா குழந்தைக்கு அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட், விருப்பமே மாறிவிடும். அதே மாதிரி நம்ம விரும்பி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை திரும்ப செய்ய விடாமல் இவர் பார்த்து கொள்வார். இப்போ சில பேர் வந்து அவுட்டிங் போகிறாங்க, அடிக்கடி பிக்னிக் போகிறவங்க இருக்காங்கன்னா, ஒரு தடவை ரெண்டு தடவை ராகு காலத்தில் புறப்பட்டு போய் பாருங்க, தடைகள் வரும். ஆனால் அவர் பின்னால் வந்து அந்த பயணம் செய்யக்கூடிய அந்த எண்ணத்தையே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்வார். அதே மாதிரி யாருக்காவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுன்னு வைங்க, இந்த அடிக்கடி சினிமா பார்க்கறது, அவுட்டிங் போகிறது, குடிப்பழக்கம் இருப்பது, ஆபாச வீடியோ பார்க்குறது, இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம், இல்லை கெட்ட சிநேகிதர்களோட சகவாசம், இல்லை அப்படியே பார்ட்டி பார்ட்டின்னு சுற்றிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்க ராகு கால நேரத்தில் இதை முழுமையாக அந்த பார்ட்டிக்கு போகிறது, இல்லை குடிக்கிறது, இல்லை வந்து விபரீத என்னென்ன ஆபாச வீடியோ பார்க்கறது, இல்லை கெட்ட சகவாசம், இந்த மாதிரி காரியங்களை செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, செய்ய அந்த நேரத்தில் துவங்கினால் அது முழுமையாக மறைந்துவிடும். இந்த புகைப்பிடிக்கிறது, மூக்குப்பொடி போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் கண்டிப்பாக நின்றுவிடும். அதே மாதிரி அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன், யாரை பார்த்தாலும் ஏதோ ஒன்று பேச்சுக்களுக்கு சண்டை போடுறாங்கன்னு வைங்க, அவங்க வந்து இந்த ராகு காலத்தில் சண்டை போடுற பழக்கத்தை துவக்கினாங்கன்னா அந்த தேவையற்ற சண்டை போடக்கூடிய பழக்கம் நின்றுவிடும். அதனால தான் அந்த நேரத்தில் கெட்ட பழக்கத்தை நம்ம விட்டு விடுவதற்கு ராகு காலத்தை தேர்வு செய்யலாம். அப்புறம் நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கத்தை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியலன்னா ராகு காலத்தில் செய்யணும்னு சொல்கிறோம். அது மீண்டும் மீண்டும் செய்ய விடாமல் தடுத்துறது. இது வந்து இந்த சக்தி வந்து ராகு காலத்திற்காக உண்டானது. ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. அதனால தான் கேதுவை பார்த்தீங்கன்னா எந்த விஷயமாக இருந்தாலும் உடனே கப்புன்னு தடுத்து நிறுத்திடுறார். நீங்கள் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, பெரிய அளவில் செஞ்சாலும் சரி, சிறிய அளவில் செஞ்சாலும் சரி, டக்குன்னு ஸ்டாப் பண்ணக்கூடிய நபர் யாருன்னா கேது தான். அதனால தான் அது அந்த கேதுங்கிறது தான் யமகண்டம்ங்கிறது. அதனால தான் ஜாதக கட்டத்தில் கேது சரியாக அமையலை அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து முழுமையாக மருத்துவ செலவிலேயே போய்விடும்னு சொல்லுவோம். தொடர்ந்து மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய சூழ்நிலையிலே இப்போ கேது நீச்சமாயிட்டாரு, இல்லை கேது வந்து சந்திரனுடையோ சூரியனுடையோ சேர்ந்துருக்காரு. சந்திரனோட சேர்ந்துருந்தா அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு, கேது இது சூரியனோட சேர்ந்திருந்தா அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு, செவ்வாயோட சேர்ந்திருந்தால் சகோதரர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு காரகத்துவம் அந்த கோள்கள் வழியாக வரும். இந்த மாதிரி இருக்கவங்க மருந்து சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வருதுன்னு வைங்க. நிறைய ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி காலையில் 10 மாத்திரை, மத்தியானம் 6 மாத்திரை, நைட்டு 10 மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க. யமகண்ட நேரத்தில் இந்த மருந்து வாங்கக்கூடிய வேலையை பாருங்கள். செலவு பண்ணுறோம் இல்லைங்களா, மருத்துவ செலவு, டாக்டர்கிட்ட போகிறது, இல்லை மருந்து வாங்கிறது, இல்லை மருந்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அந்த யமகண்ட நேரத்தில் மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டுருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் படிப்படியாக உங்களுடைய நோய் நீங்கி அந்த மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சம்பவம் குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் மருந்து சாப்பிடுவர்கள் சாப்பிடுவதை கேது பகவான் தவிர்த்து விடுவார். ராகு காலத்தில் மருந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா பல மடங்கு உயர்ந்து விடும். ரெண்டு நல்லா டிஃபரன்ஸ் பாருங்கள். ராகு காலத்தில் மருந்து சாப்பிட்டீங்கன்னா 4ங்கிற நம்பர் 7 நம்பருக்கு போயிடும். கேது யமகண்டத்தில் சாப்பிட்டீங்கன்னா 4ங்கிறது படிப்படியாக குறைந்து 1 அல்லது 2க்கு வந்து சேரும். ஆகவே ராகு காலமோ யமகண்டமோ அந்த தருணத்தில் எந்த வேலையை செய்யலாமோ அதை வந்து நம்ம தேர்வு செய்து பண்ணணும். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை 12லேருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்டம்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த 1:15லேருந்து 1:30க்குள்ளே மருத்துவ செலவு அல்லது மாத்திரை சாப்பிட்றது அப்படின்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த நோயோ இல்லை மாத்திரை சாப்பிடும் அளவோ மிகவும் குறைந்து நல்ல நன்மையை கொடுக்கும். அதே ராகு காலம், இப்போ திங்கக்கிழமை காலையில் 7:30லேருந்து 9 வரைக்கும் ராகு காலம் அப்படின்னா அந்த நேரத்துல நீங்கள் சாப்பிடக்கூடாது, மருந்து சாப்பிடக்கூடாது. ஆக நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து தப்பிப்பதற்கும் ராகுவையும் கேதுவையும் நல்ல முறையிலே பயன்படுத்தினால் கெட்ட பழக்கத்திலே இருந்து விடுபடுவதற்கு கேது பகவான் உதவுவார். அதே மாதிரி நல்ல பழக்கத்தை தொடர்வதற்கும் ராகு பகவான் உதவுவார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.